ஆமீன். அருமையானவர்களை, நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் மாலை நேர விடுதலையின் வெளிச்ச நேரம். இப்பொழுதும் டொரண்டோ நேரம் ஒரு மணி மூன்று நிமிடங்கள். எங்களுடன் ஆறு மணி மூன்று நிமிடத்தில் தேவ ஊழியர் பாஸ்டர் ஆண்டனி செல்லே இப்ரஹாம் அவர்கள் லண்டன் யூகேயிலிருந்து பிரைம் மினிஸ்ட்ரி சார்பாக இணைந்திருக்கிறார். இணைந்திருக்கிற ஊழியருக்கு மாலை வணக்கங்களை கூறுவோம், வாழ்த்துவோம், வரவேற்போம். பிதா, குமாரன், பரிசுத்தாவியானவன் நாமத்தினாலும் சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் என் சார்பிலும் குடும்பத்தின் சார்பிலும் கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம், வரவேற்போம். கர்த்தருடைய கரத்திலே புறப்பட போகின்ற வார்த்தைகளை ஒப்புவிப்போம். கேட்கின்ற ஒவ்வொருவரும் அந்த வார்த்தைகள் கூடாக விடுதலை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய கரத்திலே இந்த வேளையிலும் ஊழியரையும் குடும்பத்தாரையும் சபையும் ஒப்புவித்து அவரிடம் ஒப்படைப்போம். வார்த்தைகள் வெளிப்படுகின்ற பொழுதும் கேட்கின்ற ஒவ்வொருவரும் விடுதலை பெற்றுக் கொள்ளத்தக்கதாக பரிசுத்தாவியானவர் வழி நடத்துவாராக. வார்த்தைகளை கேட்போம், வெளிப்பாடுகளை கேட்போம். வரவேற்றுக் கொண்டு அவருக்கு நன்றிகளையும் கூறிக்கொண்டு உங்களிடம் ஒப்படைக்கிறோம். பாஸ்டர், வழி நடத்துங்களா. ஆமேன். உங்களோட மைக்கு ஆஃபில் இருக்கு பாஸ்டர், ஆன் பண்ணி விடுங்க. பாஸ்டர், உங்களோட மைக் ஆஃபில் நிற்க, ஆன் பண்ணுங்க.
Okay, sorry. இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர், நமக்காக யாவற்றையும் செய்து முடித்தார், எல்லாம் முடிந்தது என்று சொன்னார். ஆமென். ஆகவே அந்த வார்த்தை எல்லாவற்றையும் செய்து முடித்து விட்டது. ஆமென். கவனியுங்கள், நேற்றைய நாளிலே பார்த்தோம், வா என்று சொன்னார். அது பேதுரு இயேசுவிடத்திலே போக தேவையானது, கடலிலே நடந்து போக தேவையானது எல்லாம் அந்த வா என்ற வார்த்தைக்குள்ளே இருந்தது என்று பார்த்தோம். இன்றைய நாளிலும் என்னெல்லாவற்றையும் தேவன் செய்து முடித்திருக்கிறார் என்று இன்னும் அதிகமாய் நாங்கள் பார்க்க போகிறோம். ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பிதாவை, உம்முடைய வார்த்தைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். நல்ல நிலமாக இது விதைக்கப்பட்டு முப்பதாய் அறுபதாய் அல்ல நூறாய் பலன் தருவதாக, பலுகி பெருகுவதாக. நாங்கள் கற்றுக்கொள்ளுகிற காரியம் உலகத்தை மற்றவர்களை மேற்கொள்ளட்டும், எங்களையும் மேற்கொண்டு மற்றவர்களையும் மேற்கொள்ளும்படியாய் நாங்கள் இந்த வேளையை ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் இணையற்ற நாமத்தினால் ஆமேன், ஆமேன், ஆமேன். பிரிப்போம், வாசிப்போம். ஆம், யோவான் ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை நாங்கள் வாசிப்போம், அல்லது முதலாம் வசனத்திலிருந்தே நாங்கள் வாசிப்போம். அவர் போகையில் பிறவி குருடனாகிய ஒரு மனுஷனை கண்டார். அப்பொழுது அவருடைய சீஷர்கள் அவரை நோக்கி, ரபி, இவன் குருடனாய் பிறந்தது யார் செய்த பாவம்? இவன் செய்த பாவமோ இவனை பெற்றவர்கள் செய்த பாவமோ என்று கேட்டார். கவனிங்கள், எப்பொழுதுமே அநேக வேளைகளில் யோபு பாவம் செய்த பொழுது, கவனிங்கள், சாரி, யோபு அஹ் இழப்புகளை பெற்றுக்கொண்ட பொழுது அல்லது பிசாசினால் வந்த இழப்பிலே உட்கார்ந்திருக்கும் பொழுது, வேதனைகள், துன்பங்கள், கவலைகள், கண்ணீரோடு உட்கார்ந்திருக்கும் பொழுது அவனுடைய மூன்று நண்பர்கள் வந்து அவனை குற்றப்படுத்துகிறார்கள். நீ பாவம் செய்திருக்கிறாய், நீ தவறு செய்திருக்கிறாய், நீ ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கவில்லை, இப்படியெல்லாம் நிறைய குற்றப்படுத்துகிறார்கள். அவனை பாவியாக பார்க்கிறார்கள். ஏனென்றால் நீ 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 பாவம் செய்தபடினால்தான் இது உனக்கு நேர்ந்தது என்று அவர்கள் குற்றப்படுத்தினார்கள். மாறாக இயேசு பரிசுத்தவானாயிருந்தார். ஆனாலும் சத்துரு பல விதத்திலே அவரை கொல்ல பார்த்தான், அவருக்கு விரோதமாய் அவரை அழிக்க பார்த்தான். எத்தனையோ குழந்தைகள் இயேசு பிறந்த வேளையில எத்தனையோ ஆயிரக்கணக்கான குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள். ஏனென்றால் இயேசு பிறக்கும் பொழுதே அழித்து விட வேண்டும் என்று பிசாசானவன் முயற்சி செய்தான். அப்ப எல்லாமே ஆஹ் பிசாசின் கிரிகையா இருக்கிறது. ஏனென்றால் பிசாசு அழிக்கவும் கொல்லவும் திருடவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். அவன் உதவி செய்கிறவன் அல்ல, அவன் தேவனுக்கும் உதவி செய்கிறவன் அல்ல, அல்லது தேவன் சார்பிலே கிரியை நடப்பிக்கிறவனும் அல்ல. அவன் கொல்லவும் அழிக்கவுமே அன்றி திருடவும், கொல்லவும் அழிக்கவும் திருடவுமே அன்றி வேறொன்றுக்கும் வரான். யோவான் பத்து பத்திலே நாங்கள் வாசிக்கிறோம். ஆகவே பிரியமானவர்களே, மிக மிக முக்கியமான காரியம் இங்கே பார்க்கிறோம். ஒருவன் பிறவி குருடனாய் பிறக்கிறான். அப்ப இங்கே பார்க்கிறோம், அப்போஸ்தலர்களும் இத இந்த காரியங்களை என்னத்திலே இணைக்கிறார்கள்? பாவத்திலே கொண்டு போய் இணைக்கிறார்கள். கவனிங்கள், அவர்களுக்கு அவர்கள் சொல்லுகிற வார்த்தையே என்ன இல்லை, சரியான வார்த்தைகள் அல்ல. இவன் குருடனாய் பிறந்தது இவன் செய்த பாவமா? இவன் பிறக்கவே இல்லை, அல்லது பிறக்கும் பொழுதே இவன் குருடனா தான் பிறக்கிறான். எப்படி பாவம் செய்திருக்க முடியும்? பிறக்கும் பொழுதே குருடனா பிறக்கிறான், அவன் எப்படி பாவம் செய்திருக்க முடியும்? வயிற்றுக்குள்ள இருக்கும் பொழுது பாவம் செய்தானா? அப்ப இவன் செய்த பாவமா?
அப்ப அதுவே தவறான கேள்வி. மாத்திரமல்ல, இவனுடைய பெற்றோர் செய்த பாவமா என்று கேட்கிறார்கள். இன்றைக்கு அநேக வேளைகளிலே அநேகர் நினைக்கிறார்கள், தாங்கள் இன்றைய வேதனை, துன்பம், கஷ்டம், கவலை, போராட்டத்தில் கடந்து செல்லும் பொழுது எங்களுடைய மூதாதையர்கள் செய்த பாவம் என்று நினைக்கிறார்கள். சந்ததியினுடைய பாவம் எங்களை மேற்கொள்ளுகிறது என்று நினைக்கிறார்கள். மிகவும் தவறான காரியம். பழைய ஏற்பாட்டிலே ஆண்டவர் சொல்லிவிட்டார், என்ன செய்ய மாட்டேன், நான் வந்து சந்ததி சந்ததியாய் உங்களை பனிஷ் பண்ண மாட்டேன் என்று வேதம் பழைய ஏற்பாட்டு காலத்திலேயே சொல்லிவிட்டது. அவன் அவனுடைய பாவத்தை மாத்திரம் அவன் அவனிடத்திலே கேட்பேன் என்றுதான் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமாம், முன்னாடி நீங்கள் பார்ப்பீர்களானால் ஒருவன் செய்த பாவம் அவனுடைய ஏழு சந்ததி வரையும் என்ன செய்யப்படும், கேட்கப்படும் என்று சொன்ன வார்த்தைக்கு காரணம் இருக்கிறது. அதாவது ஒருவன் ஒரு கொடூரமான பாவத்தை செய்துவிட்டால் அந்த பாவத்தை அவன் சுமப்பது அவனுக்கு கடினமா இருப்பதினால் அதை ஏழு பங்காக பிரித்து ஏழு சந்ததியினிடத்திலே அந்த பாவம் என்ன செய்து ஆஹ் இன்ஸ்டால்மெண்டாய் பே பண்ணப்படுகிறது. புரியுதுங்களா? பகுதி பகுதியாய் பே பண்ணப்படுகிறது. ஏனென்றால் அவன் முழுக்க பே பண்ண போனால் அவன் சாக வேண்டும். ஆகவே அது பகுதியாக்கப்பட்டது. ஆனால் அதற்கு பின்பு தேவன் என்ன சொல்லுகிறார் என்றால், அவன் அவனுடைய பாவத்துக்கு அவன் அவன்தான் கிரயம் செலுத்த வேண்டுமே அல்லாமல் சந்ததி அல்ல என்று சொல்லி வேதம் தெளிவாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. கவனியுங்கள், இங்கே அநேக வேளைகளிலே தவறுகள் நடக்கும் பொழுது அல்லது பிரச்சனைகள், வேதனைகள், துன்பங்கள், நோய்கள், நொடிகள் வரும் பொழுது நாங்கள் பாவத்திலே கொண்டு போய் இணைக்கிறோம். தேவனோடு நாங்கள் இணைக்கப்படாமல், தேவன் செய்து முடித்ததோடு நாங்கள் இணைக்கப்படாமல், அதிக வேளைகளிலே பாவத்தோடு நாங்கள் இணைக்கிறபடியினால் அதன் சம்பளம் மரணம். அதுதான் நம்மை வந்து சேருகிறது. ஏனென்றால் எதோடு நாங்கள் இணைக்கப்படுகிறோமோ அதனுடைய கனியை நாங்கள் புசிப்போம். ஆகவே இயேசுவோடு நாங்கள் இணைக்கப்படுவோமானால் நிச்சயமாக அவர் செய்து முடித்தவைகள் நம்மை மேற்கொள்ளும். ஆமென். இயேசு கிறிஸ்து கூட அவரிடத்திலே வந்த திரளான கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான ஜனங்கள் அவரிடத்திலே வந்தார்கள். அவர் செய்த அற்புதங்களை எழுதினால் இந்த உலகமே பத்தாது, போதாது. ஆனால் கவனியுங்கள், அவர்களிடத்தில் யாரிடத்தில் ஒரு சிலரை தவிர, அதுவும் ஏன் அப்படி சொன்னார் என்பதற்கு காரணம் இருக்கிறது. நீ போ, இனி பாவம் செய்யாது என்று ஏன் சொன்னார் என்பதற்கும் காரணம் இருக்கிறது. பாவம் செய்யவே கூடாது.
பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனால் கவனியுங்கள், பாவம் எப்படி இந்த உலகத்துக்கு வந்தது? இங்கே அவர் சொல்லுகிறார், இன்றைக்கு அநேக வேளைகளிலே நாங்கள் நினைக்கிறோம் எங்களுடைய மூதாதையார் செய்த பாவங்கள் நம்மை மேற்கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறோம். ஈவன் கிறிஸ்தவர்களாய் நாங்கள் வந்த பிறகும் கூட அது மிகவும் தவறு. அப்படி அவர்கள் கேட்ட பொழுது இயேசு பிரதி உத்தரமாக, இது அது இவன் செய்த பாவமும் அல்ல, இவனை பெற்றவர்கள் செய்த பாவமும் அல்ல. ஆனால் அப்ப என்னத்தினால் வந்திருக்கணும்? பிசாசினால் இந்த காரியம் நடந்திருக்கணும். ஆகவே பிசாசின் வல்லமை அழிக்கும்படிக்கே மனித குமாரன் புறப்பட்டு வந்தார். ஆகவே தேவன் இவனை விடுதலையாக்குவதன் மூலம், இவனுக்கு சுகம் கொடுப்பதன் மூலம் தேவன் உடைய நாமம் மகிமைப்படும். ஆமென். தேவனுடைய கிரிகை, தேவனுடைய வல்லமை, தேவனுடைய மகிமை, தேவனுடைய அன்பு இவனிடத்தில் வெளிப்படும் என்று சொல்லுகிறார். தேவனுடைய கிரியைகள் இவனிடத்தில் வெளிப்படும் பொருட்டு இப்படி பிறந்தான் என்று சொல்லும் பொழுது அநேகர் நாங்கள் தவறாய் நினைக்கிறோம், ஆண்டவர் குருடனாக ஒருத்தனை உருவாக்கி பேந்து அவனை சுகமாக்கி அதனால் அவர் மகிமை அடைவார் என்று நாங்கள் நினைக்கிறோம். அது தவறு. அதற்கு பேர் விடுதலை அல்ல, அதற்கு பேர் அன்பு அல்ல, அதற்கு பேர் மாய்மாலம். அது வந்து ஒருவரை ஏமாற்றுவது. ஒருத்தருடைய வீட்டுக்கு போய் கல்லறிந்து அவருடைய வீட்டின் ஓட்டை அல்லது அவர்களுடைய ஜன்னல் கதவுகளை அல்லது கிளாஸை உடைத்து விட்டு அதற்கு பிறகு நான் ஃப்ரீயாக உங்களுக்கு கிளாஸ் செய்து கொடுக்கிறேன், அப்படி நான் செய்து கொடுக்கும் பொழுது என்னுடைய கிளாஸ் கம்பெனிக்கு மகிமை உண்டாகும், அட்வர்டைஸ்மெண்டாக மாறும் என்று நினைத்தால் அதற்கு பேர் என்ன? நன்மை அல்ல, ஈவு. அதற்கு பேர் என்ன? நல்ல கிரியை அல்ல, ஈவில் கிரியை. ஆகவே அப்படியாக தேவன் செய்ய வரவில்லை. தேவன் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், இப்படி ஒரு பிசாசு ஒருவனை கட்டுகிறது, ஒருவனை பிடிக்கிறது, ஒருவனை நாசம் பண்ணுகிறது, ஒருவனை குருடனாய் பிறக்க வைக்கிறது. ஆனால் தேவனோ அவனை விடுதலையாக்கி அதன் மூலமாய் அவர் விடுதலை, அவர் அன்பின் நிமித்தம் தான் விடுதலை ஆக்கிற அல்லாமல் தனக்கு மகிமை கிடைக்கும் என்பதற்காக அவர் இந்த கிரியை செய்யவில்லை. ஆனால் அவர் விடுதலை ஆக்கிறபடியினால் ஓட்டோமேட்டிக்காக அவருக்கு மகிமை கடந்து செல்லும். நான் இதை குறித்து பல முறை பேசி இருக்கிறேன். ஆகவே நான் அதை குறித்து பேச விரும்பவில்லை. எடுப்போம், வாசிப்போம், கவனியுங்கள். ரோமர் ஐந்தாம் அதிகாரத்திலே சில காரியங்களை பார்க்கலாம். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் எடுப்போம். நான் உங்களுக்காக சில வார்த்தைகளை வாசிக்கிறேன். எட்டாம் வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன். நாம் பாவிகளாயிருக்கையில், கவனிங்கள், நாங்கள் பாவிகளாயிருக்கையில் கிறிஸ்து நமக்காக மரித்ததினாலே தேவன் நம்மேல் வைத்த தமது அன்பை விளங்க பண்ணினார். கவனிங்கள், இதுக்காக நாங்கள் ஜெபிக்கவில்லை, பிரயாசப்படவில்லை, உபவாசிக்கவில்லை, பாவிகளாயிருந்தோம். ஆனால் தேவன் நம்மேல் வைத்த அன்பின் நிமித்தம் என்ன செய்தார்? தன்னை மரண பரியந்தம் ஒப்பு கொடுத்து நம்மை விடுதலை ஆக்கினார். இப்படி நாம் அவருடைய இரத்தத்தினாலே நீதிமான்கள் ஆக்கப்பட்டிருக்க கோபாக்கினைக்கு நீங்களாக அவராலே நாம் ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. ஆகவே கவனிங்கள், தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரும் அதிக நிச்சயத்தோடு காண காணப்பட வேண்டும், வாழ வேண்டும். ஏனென்றால் தேவன் எங்களை நீதிமான்கள் ஆக்கி இருக்கிறார். ஆமென். இது அவருடைய இரத்தத்தினால் நம்மை கழுவி பரிசுத்தராக்கி எல்லா நன்மையும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் அவருடைய பிள்ளையாய் நம்மை மாற்றி இருக்கிறார். ஆமென். நாம் தேவனுக்கு சத்துருக்களாய் இருக்கையில் அவருடைய குமாரனின் மரணத்தினாலே, நாங்கள் எதிரிகளாய் இருக்கும் பொழுது அவருடைய குமாரனுடைய மரணத்தினாலே, அதாவது நம்முடைய மரணங்களை அவர் ஏற்றுக்கொண்டதினாலே அவருடனே ஒப்புரவாக்கப்பட்டோமானால், அப்ப கவனிங்க, கிறிஸ்து இயேசுவின் மரணத்தினால், கிறிஸ்து இயேசுவின் இரத்தம் சிந்ததினால் நானும் நீங்களும் இப்பொழுது தேவனுக்கு விரோதிகளாய் அல்ல, பகையாளிகளாய் அல்ல, எதிரிகளாய் அல்ல, பாவிகளாய் அல்ல, தேவனோடு ஒப்புரவாக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். ஒப்புரவாக்கப்பட்டோமானால், ஒப்புரவாக்கப்பட்ட பின் நாம் அவருடைய ஜீவனாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயமாமே. அவருடைய ஆவியினாலே ரட்சிக்கப்படுவது, ஜீவ ஆவியினாலே ரட்சிக்கப்படுவது அதிக நிச்சயம். ஆமே. ஹல்லேலூயா. ஆகவே பிரியமானவர்களே, நாங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம், மீட்கப்பட்டிருக்கிறோம் என்பதிலே என்ன இருக்க வேண்டும்? உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். ஆமேன். அப்படி இருக்குமானால், நாங்கள் ஆவிக்குரியவர்கள் என்ற எண்ணம் நமக்கு இருக்குமானால், நிச்சயமாய் பாவம் நம்முடைய வாழ்க்கையில வேலை செய்ய முடியாது, கிரியை செய்ய முடியாது, பலவீனம் கிரியை செய்ய முடியாது. ஆமேன். பதினோராவது வசனம், அதுவும் அல்லாமல் இப்பொழுது ஒப்புரவாக்குதலை நமக்கு கிடைக்க பண்ணின நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் நாம் தேவனை பற்றும் பற்றியும் மேன்மை பாராட்டுகிறோம். பாருங்கள், எப்படி மேன்மை பாராட்டுதல் வருகிறது என்றால், இப்படியாய் நான் என்னை எண்ணிக்கொள்ளும் பொழுது நான் விடுதலை ஆக்கப்பட்டேன், நான் இனி பாவி அல்ல, நான் பரிசுத்தமாக்கப்பட்டேன், இனிமேல் நான் பாவத்துக்கு அடிமை அல்ல, பாவம் செய்வதற்கு நான் அடிமை அல்ல, பாவ வல்லமை, மரணத்தின் வல்லமை என்னை மேற்கொள்ள முடியாது, தொட முடியாது என்ற எண்ணம் எனக்கு இருக்க வேண்டும், என்ற விசுவாசம் எனக்கு இருக்க வேண்டும். இப்படியாக ஒரே மனுஷனினாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவே பிரவேசித்தது போல, கவனியுங்கள், ஒரே மனுஷனால் தான் பாவம் உலகத்திலே பிரவேசித்தது. அந்த மனுஷன் மூலமாய்த்தான் பாவ சுபாவம் எல்லாரையும் மேற்கொண்டது. பாவ சுபாவம் எல்லாரையும் மேற்கொண்டபடியினால் எல்லோரும் பாவம் செய்கிறவர்களாய் மாறினார்கள். பிறந்த பிள்ளை கூட என்ன செய்யுது? எழும்பி பாவம் தான் செய்யுது. கொஞ்சம் வளர்ந்து வரும் பொழுது அது அது பண்ற தில்லு முள் இருக்கே, புரியுதுங்களா? ஏனென்று சொன்னால் அப்படிப்பட்ட சுபாவம், பாவ சுபாவம் எல்லாரையும் மேற்கொள்ளுகிறது. அல்லாஹ் மரணம் உலகத்திலே பிரவேசித்தது போல எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியினால் மரணம் எல்லோருக்கும் வந்தது போலவும். அப்ப கவனிங்கள், மரணம் எல்லாருடைய வாழ்க்கையிலும் வந்தது, எல்லாருடைய ஆவியையும் அது மரிக்க பண்ணினது. அதுவும் இதுவும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. நியாயப்பிரமாணம் கொடுப்பதற்கு முன்னும் பாவம் உலகத்தில் இருந்தது. நியாயப்பிரமாணம் இல்லாதிருந்தால் பாவம் எண்ணப்பட மாட்டாது. நம்முடைய தேசத்துல ஒரு சட்டத்திட்டம் இல்லை என்று சொன்னால் என்ன இருக்காது? அங்கே பனிஷ்மெண்ட் இருக்காது, பெனால்டி இருக்காது. இப்ப தெருவில் நாம வண்டி ஓட்டுறோம், அறுபது மைல் பர் அவர் என்று போட்டிருந்தால் சட்டம் அறுபது மைல் பர் அவருக்கு மேல போகக்கூடாதுன்னு சட்டம் இருக்கிறபடினாலதான் பெனால்டி வருது. ஆனா சட்டமே இல்லை என்றா நீங்க எவ்வளவு கிலோமீட்டர் பர் ஹவர்ல மூடலாம், எதுவும் உங்களை என்ன செய்ய முடியாது, உங்களை தண்டிக்க முடியாது, பெனால்டி உங்களுக்கு வர முடியாது. ஆகவே நியாயப்பிரமாணம் இல்லாவிட்டால் பாவம் எண்ணப்பட மாட்டாது. அப்படி இருந்தும் மரணமானது ஆதாம் முதல், அப்ப கவனியுங்கள், நியாயப்பிரமாணம் இல்லாதிருக்கும் பொழுது பாவமானது ஆதாம் முதல் மோசே வரைக்கும், நியாயப்பிரமாணம் இல்லாத காலங்கள் மோசே வரைக்கும் ஆதாமின் மீறுதலுக்கு ஒப்பாய் பாவம் செய்யாதவர்களையும் ஆண்டு கொண்டது.
அந்த ஆதாம் பின் வருகிறவருக்கு முன் அடையாளமானவன். ஆனாலும் மீறுதலின் பலன் கிருபையின் வரத்தின் பலனுக்கு ஒப்பானதல்ல. எப்படியெனில் ஒருவனுடைய மீறுதலினாலே அநேகர் மரித்திருக்க தேவனுடைய கிருபையும் இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே மனிதருடைய கிருபையினாலே வரும் ஈவும் அநேகர் மேல் அதிகமாய் பெருகிட்டு. ஆமென். அப்ப எல்லாமே அவருடைய கிருபையினால் அவருடைய இரக்கத்தினால் என்ன செய்கிறார் செய்கிறார். பாவம் நூறு வீதம் என்ன செய்து கிரியை செய்தால் கிருபை இருநூறு வீதம் கிரியை செய்து இந்த பாவத்தினுடைய வல்லமையை, அதனால் வருகிற மரணத்தினுடைய வல்லமையை, அதனால் வருகிற சாபத்தினுடைய வல்லமையை நிர்மூலமாக்குகிறது. பாவம் எவ்வளவு பெருகிச்சோ அதை விட அதிகமாய் பெருகி இவைகளை முழுங்கி விட்டது. ஆமேன். எப்படி ஆதியாகமத்திலே சாரி ஆதியாகமத்திலே நாங்கள் பார்க்கிறோம், யாத்திராகமத்திலே எல்லாம் நாங்கள் பார்க்கிறோம், யாத்திராகமத்திலே தான் நாங்கள் பார்க்கிறோம். மோசே என்ன செய்கிறார்? அவர் அவருடைய கோலை பாம்பாக மாற்றுகிறார். ஆனால் அந்த பாம்பு என்ன செய்கிறது? மந்திரவாதிகள் கொண்டு வந்த பாம்பை முழுங்குகிறது. அதே போலத்தான் தேவனுடைய கிருபை வரங்களும் என்ன செய்கிறது என்று சொன்னால், பிசாசினால் வந்த எல்லா விதமான சாபங்களையும் மரண மரணத்தையும் முழுங்கி போட்டது கிருபை என்பது. ஆமேன். ஆகவே கிருபையை அற்பமா எண்ணக்கூடாது. ஆமேன். மேலும் ஒருவன் பாவம் செய்ததினால் உண்டான தீர்ப்பு தேவன் அருளும் ஈவுக்கு ஒப்பானதல்ல. அந்த ஈவு ஒரே குற்றத்தின் நிமித்தம் ஆக்கினைக்கு ஏதுவாயிருந்தது. கிருபை வரமோ அநேக குற்றங்களை நீக்கி நீதி விளங்கும் தீர்ப்புக்கு ஏதுவாயிருக்கிறது. ஆமேன். அல்லாமலும் ஒருவனுடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆண்டு கொண்டிருக்க, கவனியுங்கள், ஆதாம் என்கிறவன் மூலமாய் மரணம் ஆளுகை செய்தது. கிருபையின் பூரணத்தையும் நீதியாகிய ஈவின் பூரணத்தையும் பெற்றவர்கள் இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமாமே. ஆமேன். அப்ப கவனியுங்கள், கிருபை குட்டி உட்பட்டிருக்கிறவர்கள் தேவ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்கள், அவர்களை எதுவும் மேற்கொள்ள முடியாது. பாவம், மரணம் இவைகள் மேற்கொள்ள முடியாது. ஆமேன். மரணம் எங்க வந்தது? ஆதாமுக்கு அவனுடைய ஆவியிலே வந்தது. இனிமேல் ஆவியிலே மரணம் வர முடியாது. ஆமேன். ஆகவே இவைகளை கற்றுக்கொள்ள வேண்டும். இனிமேல் ஆவி செத்து போனபடியினால் நாங்கள் என்ன செய்தோம்? எங்களுடைய சுய அறிவு, ஆறு அறிவை வைத்து செயல்பட ஆரம்பிக்கிறோம். அதனால் தான் நமக்குள்ளே மரணம் கிரியை செய்கிறது. ஆனால் ஆவி மறுபடியும் உயிர்ப்பிக்கப்பட்டபடியினால், தேவ ஆவியானவர் இப்பொழுது நம்மை நடத்துகிறபடியினால் பாவமோ மரணமோ என்ன செய்ய முடியாது, ஆளுகை செய்ய முடியாது. ஆமென். மிக முக்கியம். மரணம் எங்கே வந்தது? தேவன் மரணத்தை குறித்து பேசுகிறார். இதை சாப்பிடுகிற நாளிலே, ஆதியாகமத்திலே பார்க்கிறோம், நீங்கள் மரிப்பீர்கள். அவர்கள் சாப்பிட்ட நாளிலே அவருடைய ஆவியிலே மரணம் வந்தது. ஆமென். அதற்கு பிறகு தேவனுடைய சத்தத்தை அல்லது ஆவியினால் நடத்தப்படுவது முடியாத காரியமாய் இருந்தபடியினால் தேவன் சந்தித்து பேசி நடத்த வேண்டியதாக இருந்தது. ஆவியின் மூலமாய் அவர்களை நடத்த முடியவில்லை. ஆனால் இப்பொழுதோ நம்முடைய ஆவி மறுபடியும் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆமென். ஆகவே அந்த ஆவியின் படி நாங்கள் உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறபடியினால் இலகுவாக நம்மால் என்ன செய்ய முடியும்? தேவ சத்தத்தை கேட்டு நடக்க முடியும். ஆமென். கவனியுங்கள், ரோமர் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலிருந்து வாசிக்கிறேன். கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தில் நின்று வல்லமையில் இருந்து விடுதலை ஆக்கிட்டே. அது எப்படி எனில், மாமிசத்திலே பலவீனமாயிருந்த நியாய பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாமிசத்தின் சாயலாயும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாமிசத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். ஆமென். அவருடைய மாமிசத்திலே, இயேசுவினுடைய மாமிசத்திலே என்ன செய்யப்பட்டிருக்கிறது? பாவம் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்பட்டாயிற்று. ஆமென். இப்பொழுதோ நாங்கள் பாவம் மரணத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோம். ஆமென். அன்றியும் மாமிசத்தின்படி நடக்கிறவர்கள் மாமிசத்துக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள், ஆவியின்படி நடக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்களை சிந்திக்கிறார்கள். மாமிச சிந்தை மரணம். மாமிசத்தினால் நாங்கள் நடத்தப்படுவோமானால் மரணம். தேவனுடைய ஊழியத்தை மாமிசத்தின்படி நாங்கள் செய்வோமானால் மரணம். ஆனால் ஆவியின் சிந்தையிலே ஜீவனும் சமாதானமும். ஹல்லேலூயா. அப்ப தேவன் ஆவியாக இருக்கிறார். தேவன் நம்முடைய ஆவியை உயிர்ப்பித்து அதோடு இணைக்கப்பட்டிருக்கிறார். நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் அவரோடு ஒப்புரவாக்கப்பட்டிருக்கிறோம் என்ற சிந்தையிலே நாங்கள் செயல்பட வேண்டும். ஆவியின் சிந்தை என்ன, ஆவியின் செயல்பாடுகள் என்ன என்பதை குறித்து நாளைய நாளிலே இன்னும் அதிகமாய் நாங்கள் பார்ப்போம். இன்றைய நாளிலே நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, நீங்களும் நானும் எங்களுடைய மாமிச கிரியைகளை செய்யும்படி அழைக்கப்படாமல், தேவன் அழைத்தவர் உண்மை உள்ளவர், அவர் நம்முடைய ஆவியை உயிர்ப்பித்திருக்கிறார். அந்த ஆவியினால் நாங்கள் நடத்தப்பட வேண்டும். ஆமென். தேவ ஆவியினால் நம்முடைய ஆவி உயிர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது, இணைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஆவியினால் நடத்தப்பட வேண்டுமே அல்லாமல் நம்முடைய மாமிச சிந்தையினால் நாங்கள் நடத்தப்படக்கூடாது. அது மரணத்தை கொண்டு வரும். ஆனால் நாங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் ஆவியின் சிந்தையிலே நாங்கள் இருப்போமானால் அது நமக்கு எப்பொழுதும் ஜீவனும் சமாதானம். ஆமென். எப்பொழுதும் சந்தோஷமாயிருப்போம், எப்பொழுதும் சமாதானமாயிருப்போம். ஆமென். எப்பொழுதும் மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாயிருப்போம். ஆமென். அதுதான் ஆவிக்குரிய வாழ்க்கை. ஆமென். அப்படித்தான் ஆவிக்குரியவர்கள் செயல்பட வேண்டும். ஆமென். ஜெபம் பண்ணுவோம். அன்பின் பிதாவே, இந்த வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒருவன் செய்த பாவத்தின் நிமித்தம், கீழ்ப்படியாமை நிமித்தம் பாவம் மேற்கொண்டது போல ஒருவர், இயேசு கிறிஸ்துவெனும் ஒருவர் முழுமையாய் பிதாவுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் அவருடைய நீதி, அவருடைய மகிமை, அவருடைய பரிசுத்தம், அவருடைய ஜீவன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய சமாதானம், அவருடைய சந்தோஷம், அவருடைய பெலன் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவருடைய அதிகாரங்கள், அவருடைய வல்லமைகளை நமக்கு கொடு கொடுத்திருக்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். இவைகள் நம்முடைய சரீரங்களை ஆளுகை செய்வதாக. இனிமேல் பாவ மனுஷன் நம்மை ஆளுகை செய்ய முடியாது. பாவமோ மரணமோ நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஆளுகை செய்ய முடியாது. இப்பொழுதோ உம்முடைய ஜீவன் எங்களை ஆளுகை செய்கிறது. அதற்காக உமக்கு நன்றி செலுகு செலுத்துகிறோம். உம்முடைய வார்த்தை ஆளுகை செய்யும்படியாய் அதற்கு எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய வார்த்தை ஆளுகை செய்யட்டும், உம்முடைய சுபாவம் ஆளுகை செய்யட்டும், உம்முடைய ஜீவன் எங்களை ஆளுகை செய்யட்டும். ஆமென். எங்கள் மூலமாய் இந்த உலகம் சத்தியத்தை அறியட்டும், சத்தியத்தை அறிந்து விடுதலை ஆக்கப்படட்டும். ஆமென். Thank you Lord. ஒவ்வொருவரோடும் கூட இருக்கிறதற்காய் நன்றி. ஒவ்வொருவரும் பாவத்தினால் வந்த மரணம், பாவத்தினால் வந்த சுபாவம், பாவத்தினால் வந்த சாபம் எல்லாவற்றிலும் இருந்து விடுதலை ஆக்கப்பட்டார்கள். அது மேற்கொள்ளுவதால் மேற்கொள்ளுவதால் உம்முடைய மெய்யான விடுதலை ஒவ்வொருவரையும் பேர் பெயராய், குடும்பம் குடும்பமாய், ஆவி, ஆத்மா, சரீரம் ஒவ்வொன்றை சரீரத்தில் காணப்படுகிற ஒவ்வொரு அங்கங்களை விடுதலை ஆக்குவதால் உம்முடைய ஜீவன் ஒவ்வொரு அங்கங்களையும் ஜீவனுடையதாய் ஆக்குவதால் எந்த சரீரத்தில் எல்லாம் சுகவீனம் இருக்கிறதோ கட்டளை இடுகிறேன், ஜீவன் உண்டாயிருப்பதா, ஜீவன் உண்டாயிருப்பதா, சரீரத்திலே ஜீவன் உண்டாயிருப்பதா, சிந்தையிலே தெளிவு, சிந்தையிலே ஜீவன் உண்டாயிருப்பதா. இப்பொழுதே அது ஏற்படுகிறதற்காய், இப்பொழுதே ஓ நன்மை நடக்கிறதற்காய், இப்பொழுதே விடுதலை உண்டாயிருக்கிறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நீர் இவர்களை செட்டிங் ஃப்ரீ, இவர்களை விடுதலை ஆக்கிறபடியினால், கிறிஸ்து இயேசு விடுதலை ஆக்கினார், மெய்யான விடுதலை என்ற வார்த்தையின்படி அந்த மெய்யான விடுதலை இவர்களை மேற்கொள்ளுகிறதற்காய் நன்றி. இயேசுவின் இணையற்ற நாமத்தினால் ஆமேன், ஆமேன், ஆமேன்.
ஆமீன், ஆமீன். அருமையான வார்த்தைகளை கூடாக வழி நடத்தினீர்கள், வெளிப்பாடுகள் எடுத்து வந்தீர்கள். கர்த்தர் தாமே உங்களுடனும் கூட இந்த ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. கர்த்தர் சித்தமான நாளை நாளை திரும்பவுமாக இதே வேளையில சந்திப்போம். அதுவரை இந்த அவசரமாக கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தருடைய கரத்திலே உங்களை உங்கள் குடும்பத்தாரையும் சபையும் ஒப்புவித்துக் கொண்டு கேட்டுக்கொண்டிருந்த ஒருவர் சார்பிலும் மறு ஒலிபரப்பிலே கேட்கப் போகின்ற ஒருவர் சார்பிலும் என் சார்பிலும் என் குடும்பத்தின் சார்பிலும் வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். சங்கமம் வானொலி டீம் சார்பிலும் வாழ்த்தி கொண்டு நாங்கள் திரும்பவும் நாளை நாளை சந்திப்போம் பாஸ்டர். அதுவரையும் தேவசமாத்த கூறுகிறோம், வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம், கர்த்தருடைய கரத்திலே ஒப்புவிக்கிறோம். God bless you pastor. Amen.
Amen, amen.
ஆமேன். அருமையானவர்களே, இதுவரை நேரமும் எங்களுடன் தேவ ஊழியர் பாஸ்டர் ஆண்டன் சில்லை இப்ரஹாம் அவர்கள் பெனியேல் மன்னிக்க வேண்டும் பிரைம் மினிஸ்டர் சார்பாக லண்டன் யூகேயிலிருந்து இணைந்து கர்த்தருடைய வார்த்தைகள் எடுத்து வந்தார். கர்த்தர் தாமே அவருடனும் கூட இந்த ஆசீர்வாதத்து வழி நடத்துவாராக. ஆமேன், ஆமேன். நன்றிகளும் வாழ்த்துக்களையும் கூறுவோம். ஆமேன்.